பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கவலைப்படுவாங்க. அதனால் எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ போட்டு கொடுத்தா தான் இந்த பிள்ளைங்க சாப்பிடுதுங்க. அப்படியே பழகிட்டேன். நான் வீட்டில் இருக்கிற வரைக்கும் இது வந்து ஓகே ஆகும். வேலைக்கெல்லாம் போனேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியல.
எட்டு டப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு எத்தனை டப்பா இருந்துச்சு? எட்டு டப்பா இருக்கு போல இல்லையா?
எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோவில்களுக்கெல்லாம் போனால் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா புதுப்பாளையம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு புதூர் புதூர் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து புதுப்பாளையத்தில் இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டம், செங்கம் பக்கத்தில் இருக்குது. அங்கே போனோன்னா அங்கே பணியாரம் தான் வந்து ஸ்பெஷலே அந்த கோவிலில். தாளித்த பணியாரம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. அந்த பணியாரம் என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே போயிட்டு ஒரு சுமார் ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு தான் தற்சமயம் அங்கே வந்து சுட்டு சுட்டு விற்பாங்க. நல்லாவே இருக்கும். நம்ம ஊர் நாட்டில் நம்ம வெளியில் எங்கேயாவது ஹோட்டல்லலாம் சாப்பிட்றத விட அந்த அந்த இடத்துல அந்த கோவிலில் போய் அந்த பணியாரம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ஹெல்த்தியும் கூட, ஹைஜீனிக்கும் கூட. ஏன்னா அந்த கிராமப்புறத்தில் அவங்களுடைய கைவசம் ஒரு நல்லா க்ளீனாக நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸாக நாங்கள் அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கெலாம் டைம் இல்லை. ஒரு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பேக் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். ஆட்டோவில் போயிட்டு உடனே பார்த்துட்டு வந்தோம் அம்மன். கொஞ்ச நேரம் கூட இல்லை, கடகடன்னு போனோம், பொங்கல் வச்சோம், சாமியை பார்த்தோம். அப்படியே கொஞ்சம் கூட எங்களுக்கு ரெஸ்ட்டு கிடையாது, டைம் இல்லை. அவசர அவசரமாக வந்து கையோடு வாங்கிட்டு வந்துட்டோம் பணியாரம். அது சும்மா ஒன்று ரெண்டு தான் சாப்பிட்டா அது வந்து அந்த அளவுக்கு ஒரு திருப்தியாகவே இல்லை. அந்த இடத்துல உட்காந்து அவங்க கொடுக்குற அந்த சட்னி சாம்பார் ஏதோ ஒன்று வச்சு அங்கே சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும் அந்த ஃபீலிங்.
ஐயோ, எட்டு மணி தனியாக
உங்களுக்கு இதை ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு வந்து சாமான் கழுவுற வேலை இருக்குது. நிறைய சாமான் சேர்ந்து போயிருக்கு. இந்த பணியார குழி பார்த்திங்கன்னா அம்மா வாங்கி கொடுத்தது. அம்மா வாங்கி அவங்க நல்லா பழகி அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொடுத்து விட்டாங்க.
இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கவே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எடுத்து புட்டு புட்டு சாப்பிட்டுடலாம். ஓகே, ஃபோன் வந்து அந்த ஹீட்டை வந்து தாங்குமா என்னன்னு தெரியல, பயமாக இருக்குது. அதனால் அங்கேருந்து கொண்டு வந்துட்டேன். விஜித் உனக்கு வேணுமா? விஜித்தே நீ தானே சாப்பிடுவ?
எனக்கு ஒரு நாலு சுத்து போதும்.
உனக்கு ஒரு நாலு போதுமா?